சிக்கிம் மாநில தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சிக்கிம் மாநில மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், சிக்கிம் அதன் எல்லையற்ற இயற்கை அழகு, வளமான கலாச்சார பாரம்பரியம் மற்றும் மக்களின் அரவணைப்புக்காக பரவலாக போற்றப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் சுற்றுச்சூழல் மிக்க மாநிலமாக இயற்கையுடன் இணக்கமான சகவாழ்வை காட்டும் நிலையான வளர்ச்சிக்கு எடுத்துக்காட்டாய் அந்த மாநிலம் திகழ்வதாகவும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் சிக்கிம் மாநில மக்கள் செழிப்பு, நல்வாழ்வு, சிறப்பான எதிர்காலத்தை பெற வாழ்த்துவதாகவும் குடியரசுத் தலைவர் முர்மு தமது வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். சிக்கிம் அமைதியான அழகு, வளமான கலாச்சார மரபுகள் மற்றும் கடின உழைப்பாளி மக்களுடன் தொடர்புடையது என்று பிரதமர் narendramodi கூறினார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடகப் பதிவில் சிக்கிம் மாநிலம் பல்வேறு துறைகளில் முன்னேற்றம் கண்டுள்ளதாக கூறியுள்ளார். சிக்கிம் மாநிலமாகி 50 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளதால் இந்த நிகழ்வு இன்னும் சிறப்பு வாய்ந்தது என்றும் அதன் குடிமக்களின் செழிப்புக்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். சிக்கிம் மாநில தினமான இன்று சிக்கிம் மக்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்த நாள் சிக்கிமின் துடிப்பான கலாச்சாரம், இயற்கை அழகு மற்றும் பன்முகத்தன்மையில் ஒற்றுமை ஆகியவற்றால் வளப்படுத்தப்பட்ட ஒரு முற்போக்கான மற்றும் அமைதியான மாநிலமாக அதன் பெருமைமிக்க பயணத்தை குறிக்கிறது என்று இல கணேசன் குறிப்பிட்டுள்ளார். குஜராத் மாநிலத்தில் உள்ள பூஜ் விமானப்படை தளத்திற்கு சென்றுள்ள மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் விமானப்படையினருடன் கலந்துரையாடினார். அப்போது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் விமானப்படை முக்கிய பங்காற்றியதை நினைவு கூர்ந்தார். முப்படைகளின் இந்த நடவடிக்கை நாட்டு மக்களின் மட்டுமல்லாமல் உலக நாடுகளின் மக்களின் பாராட்டையும் பெற்றதாக கூறினார். இந்த அறிக்கையில் எதிரி மீது முப்படையினர் ஆதிக்கம் செலுத்தி வெற்றியை நிலைநாட்டியதாகவும் ராஜ்நாத் சிங் பெருமிதம் தெரிவித்தார். பாகிஸ்தானில் பயங்கரவாதிகள் முகாம்கள் மீது தாக்குதல் நடத்திய இந்திய ராணுவத்தினரை சிறப்பிக்கும் வகையில் நாடு முழுவதும் பாஜக சார்பில் மூவர்ண கொடி யாத்திரை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் கர்நாடக மாநிலம் ஹூபலி நகரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த யாத்திரைக்கு மத்திய அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி தலைமை வகித்தார். இந்த யாத்திரையில் பல அடி நீளம் கொண்ட தேசிய கொடி பேரணியாக கொண்டு செல்லப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் கடந்த 48 மணி நேரம் நடத்திய தீவிரவாத ஒழிப்பு நடவடிக்கையில் 6 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக காவல்துறை IG VK Birdi கூறியுள்ளார். அங்குள்ள கெரன் மற்றும் திரால் பகுதிகளில் தீவிரவாதம் இல்லா சூழலை உருவாக்க காவல்துறை உறுதி பூண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
+2 ஆதிதிராவிடர் பழங்குடியின மாணவர்களின் தேர்ச்சி கடந்த 60 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு 96% எட்டியுள்ளது. கல்வியில் சமூக நீதிக்கான வெற்றி என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களின் தேர்ச்சி இதுவரை இல்லாத உச்சத்தை அடைந்துள்ளதாக கூறியுள்ளார். உயர்கல்வியிலும் இந்த உயரத்தை உறுதி செய்து வருவதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சிக்காக தமிழக அரசு தீட்டும் திட்டங்களால் வரலாற்றில் இடம்பெறும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். விடாமுயற்சியுடன் கடினமாக உழைத்தால் நிச்சயம் வெற்றி கிட்டும் என குரூப் 2 தேர்வுகளில் மாநில அளவில் முதலிடம் பிடித்த நபிலா டிடி தமிழ் செய்திகளுக்கான சிறப்பு பேட்டியில் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் பல்வேறு குடிமை பணி பதவிகளுக்கு தேர்ந்தெடுப்பதற்காக நடத்தப்படும் மாநில அளவிலான தேர்வில் குரூப் 2 சேவைகளுக்கான தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. இதில் மாநில அளவில் முதல் இடத்தை பிடித்து சாதனை படைத்த நபீலா கூறுகையில், தேர்வுகளுக்கு தயாராகும் அனைவரும் கடின உழைப்பு, விடாமுயற்சியுடன் ஈடுபட்டால் வெற்றி நிச்சயம் என்று அவர் தெரிவித்தார். நபீலா ஆங்கில இலக்கியத்தை முதன்மை பாடமாக எடுத்து அதில் வெற்றி கண்டுள்ளார் என்பதும் குறிப்பு. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை 1 கிராம் தங்கம் 110 ரூபாய் அதிகரித்து 800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் 869 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றுக்கு 108 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. 1 கிலோ பார் வெள்ளியின் விலை 1,08,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.